இந்த இடத்துல தான் அவருடைய பாடி வச்சுருந்தாங்க சார். ஆமாம் ஆமாம், இங்கே வச்சுருந்தாங்க. இங்கேருந்து தான் அவருடைய பாடி எடுத்துகிட்டு போனாங்க. டெய்லியும் அவர் பூசை வைக்கிற இடம் இதுதான்.
இப்போ நாளைக்கு லாக் பண்ணுறீங்க?
இல்லை, இது ரெகுலர் யூசேஜில் இருக்குது. நாங்கள் டெய்லியும் திருப்ப திருப்பணி இங்கே தான் செய்வோம். ஆமாம், நான் இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னேன், ஒருவேளை முதல்ல இந்த வீடியோ ஒழுங்காக
இது இங்கே தான் போப்பு பூசை வச்சிருக்க, அது போப்பு உட்கார்ற சேர். சேர். இங்கே தான் அவருக்கு தூங்கி வந்து மாஸ் வைப்பார். Father Father Alex is from the same community community.
அவர் கூட ஒரு ரெண்டு வருஷமா தங்கி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு எளிமையான நல்ல மனிதர். உண்மையாகவே அவர் கூட இருக்கிறதுக்கு பெரிய ஒரு பாக்கியம் தான் பண்ணியிருக்கணும். பக்கத்துல வாங்க. இந்த வேளையில நான் தமிழக முதலமைச்சர் அவருக்கு அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா அமைச்சரையும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் இங்கே அனுப்பி கத்தோலிக்க மக்களோடு அவர்களுடைய அந்த ஆழ்ந்த துயரத்துல நானும் கூட இருக்கேன், தமிழகம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு துணை, அவருடைய ஆதரவையும் அவருடைய ஒரு நல்ல எண்ணத்தையும் இங்க காட்டி இருக்கிறாரு. அதுக்கு கத்தோலிக்க மக்கள் சார்பாக, ஆயர்கள் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு துயரமான ஒரு சம்பவத்துல தோள் கொடுப்பது என்பது உண்மையாகவே நாங்கள் நினைத்து மகிழ்ந்து நன்றி சொல்ல வேண்டிய ஒரு தருணம். அதனால நன்றிங்க சார். நன்றி.